வணக்கம். குருவே சரணம். மரண யோக ரகசியம். மரண யோக ரகசியம்னா, கர்ம வினைப்படி இருந்தால் மரணம் விரைவில் நடைபெறும். கர்ம யோகப்படி வாழ்ந்தால் மரணம் தள்ளி போகும். கர்ம வினை என்ன, கர்ம யோகம் என்ன? என் வீடு, என் தாய் தகப்பன், என் மனைவி, என் குழந்தைகள், நான், இவங்க நல்லா இருந்தா போதும். இது கர்ம வினை. கர்ம யோகம், நானும் என் குடும்பமும் பற்றி உலகம் முழுவதும் நன்றாக இருக்க வேண்டும். எனக்கு தெரிந்த நல்ல விஷயங்களையெல்லாம் நான் உலகம் முழுவதும் சொல்ல வேண்டும். உலக மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் இறைவனிடம் வேண்டுதல் செய்ய வேண்டும். உங்கள் நோக்கம் உங்கள் குடும்பத்தை தாண்டி மிக உயர்வான நிலையில் இருந்தால் உங்கள் மரணம் தள்ளி போகும். இந்த பிறவி எல்லோருக்கும் நல்லது செய்யணும். என் குடும்பத்திற்கு மட்டுமன்றி அனைவருக்கும் என்னால் முடிந்தது நல்லது செய்ய வேண்டும். பொருளாதார ரீதியாக என்னால் செய்ய முடியவில்லை எனிலும் எனக்கு தெரிந்த நற்சிந்தனைகளை, தெய்வீக ரகசியங்களை, தெய்வீக வழிபாடுகளை மக்கள் உயர்வதற்காக அனைவருக்கும் சொல்லித்தர வேண்டும் என்ற நோக்கத்துடன் நீங்கள் இருந்தால் உங்கள் மரணம் தள்ளி போகும். நீங்கள் உங்கள் எண்ணங்களை விரிவுபடுத்துங்கள், உங்கள் நோக்கத்தை விரிவுபடுத்துங்கள், உயர்வான சிந்தனைகளை மனதில் வையுங்கள். அது கர்ம யோகமாக மாறிவிடும். கர்ம வினையிலிருந்து கர்ம யோகமாக மாறி உங்கள் உடலுக்கும் உயிருக்கும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் தரும். அது உங்கள் மரணத்தை தள்ளி போடும். முயற்சித்து பாருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். ஆன்மீக ஆசான், நாற்பத்தி இரண்டு வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர் pandit MGP.